அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் பகுதியிலேங்க பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸில் 1 ஏக்கரா பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தாராபுரத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 150 அடி அந்த ரேஞ்சுக்கு தார் ரோடு பேஸ் வருங்க. அருமையான செம்மண் பூமி, வடக்கு பார்த்த மாதிரி 100% வாஸ்து முறைப்படி பாக்ஸ் மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஊருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஊரடி பூமியாக வந்துடுது. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், பச்சை இருக்குங்க. அதனால வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசேல் பர்பஸ்க்காகுங்க, விவசாய பர்பஸ்க்காகுங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூட்டபிள் ஆகுங்க. அதே மாதிரி ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு பைபாஸ் ரோடு பக்கத்துலேயே வர்றதுனால ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. சின்னதாக ஒரு ஃபேக்ட்ரிலாம் கட்டுறக்குங்க, ஒரு இண்டஸ்ட்ரி கட்டுறக்கு இது சூப்பரான ப்ராப்பர்ட்டி. 100% வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் அந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. அளவான பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க டோட்டல் ஏரியா. இதனோட விலை பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிறது 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பூமியை பார்க்கலாம். பிடிச்சது அப்படின்னா லேண்ட் ஓனர்கிட்ட நேரில் உட்காந்துங்க. டைரெக்டாக லேண்ட் ஓனர்கிட்ட தான் பேசுகிறோங்க. நேரில் உட்காந்து ரேட்டு வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி முடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் இந்த வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.